அற்புதமான பாட்டு. வயிற்று வலி தீர்ந்தது. சிவபெருமான் அங்கே குரல் கொடுத்தார், உன் பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, உனக்கு நாவுக்கரசன்னு பேர் வைக்கிறேன். யாரு வச்ச பேரு? சிவபெருமான் வச்ச பேரு நாவுக்கரசர். கொஞ்சம் எங்கூட வாங்க. நா உ இக்கண்ணா விட்டுருங்க, க ர ச இரண்ணா விட்டுருங்க. எத்தனை எழுத்து? 5 எழுத்து. புள்ளிய விட்டுட்டு என்னன்னா 5 எழுத்து. ஞான சம்பந்தர், புள்ளிய விட்டுட்டு என்னங்க? ஞான ச இம் விட்டுருங்க, ப இன் விட்டுருங்க, த இர், 5 எழுத்து. நம்பியாரூரர், ந இம் விட்டுருங்க, பி ஆ ரு ர இர் விட்டுருங்க, 5 எழுத்து. மணிவாசகர், மணி 2, வாச 2 4, கா 1 5, இர் விட்டுருங்க, எல்லாம் 5 எழுத்து. மணிவாசகர், ஞான சம்பந்தர், நம்பியாரூரர், நாவுக்கரசர், எல்லாம் மந்திரம் 5 எழுத்து. நாவுக்கரசு என்று உலகேழினும் நின் நன்னாமம் நயப்புருக. அந்த இடத்துல சேக்கிழார் ஒரு பாட்டு வைக்கிறார். மையல் துறை ஏறி மகிழ்ந்தலர் சீர் வாகீசர் மனத்தொடு வாய்மையுடன் மெய்யுற்ற திருப்பணி செய்பவராய்.